எவ்வளவு? 30,000 ரூபா இருக்கு.
இந்த இருக்குடா கப்பு.
ரைட்டு, இப்ப கோப்பையை கொண்டாங்க. டி திருப்பதி அம்மன் அம்மணி பட்டவன் உணவகம் குன்னகுரும்பி.
திருப்பதி அங்கே போய் திரும்பி கொடு, அங்கிட்டு போடா.
இவங்க தான் கொடுக்குறீங்களா?
ஏய் இப்படி திரும்பி அங்கிட்டு போடா.
இப்ப நீங்க விலகிருங்க, தட்டை கொண்டு நீங்க வந்துருங்க, நீங்க வந்துருங்க, அவ்வளவுதான். நீங்க கொடுங்க கோப்பையை.
கொடு. அடுத்த பரிசு யாரையா?
இரு வரேன். அப்படியே கொடி பரிசு வாங்கிட்டுங்க. கொடி பரிசு பெரிய மாடு கொடி பரிசு எடுங்க. கொடி பரிசு பெரிய மாட்டிற்கான கொடி பரிசு 2051 குன்னகுரும்பி திரு ஏஜி சிவகுமார் சேர்வை கேம்ப் அகலை. சிவகுமார் சேர்வை போங்க. ஆத்தா வந்தானே நீங்க வந்தானே கொடுங்க. அதான் 2051 ஐயாட்ட கொடுங்க, வாங்கிக்க. அடுத்து எழுக பரிசு 1000.
இந்த இருக்கு.
அடுத்து எழுகை பரிசு 1001 காவண்ணா கருணாகரன் வாங்கிக்க. 1000 தானப்பா இது எழுகைக்கு.
1100 சித்தப்பா சித்தப்பா.
அது கொடுத்தாச்சு, 2001 கொடுத்தாச்சு கொடிக்கு. மாட்டை பிடிங்க. அடுத்து இரண்டாவது பரிசு 25,051 கேம்ப் சிங்கப்பூர் MR Muthulingam Thevar அவர்களும் செங்கமாரி கேம்ப் சிங்கை MR Thalabalan Thevar அவர்களும் வாங்க.
திருப்பதி திருப்பதி
திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாங்க. சரவணா டிரேடர்ஸ் மாட்டை கொண்டாங்க. நீங்களே கொடுத்துறீங்களாப்பா?
ஒரு கவர் வாங்குங்கப்பா.
கொஞ்சம் லேசா உள்ளது அப்படி அப்படி தள்ளினாப்புல வாங்க. வீடியோ கொடுக்குற மாதிரி.
இந்தா இந்தா திருப்பதி.
இருப்பா இருப்பா, கையில வச்சுக்க. சொல்ல சொல்ல கொடுங்க. தென்னங்கண்ணை வச்சுக்கணே, வச்சுக்கணும். ஏனே அவசரப்படுறேன்?
திருப்பதி இல்ல இந்த ரெண்டாவது மாட்டுக்கு
சொல்லியாச்சு.
எல்லாத்துக்குமே நாலுக்குமே நீ தான் போ.
மாட்டை நல்லா உள்ள சேருங்க.
குடுறா, நாளுக்கு நீ தான்டா.
சரி நான் கொடுக்குறேன்.
வாயா.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய நலத்திட்ட செயலாளர் கோவில்கோட்டை நாவலர் என்கிற சுப கணேச தேவர் பரிசு பெற்ற மாட்டின் அனைவருக்கும் 2 தென்னங்கன்று வழங்கி சிறப்பிக்கிறார். எடுத்துக்கிறீங்க, காலஞ்சி எடுத்துங்க, பரவ எடுத்துங்க. இப்ப கொண்டா கோப்பையை.
கோப்பை
கோப்பை பெரிய மாட்டுக்கு ரெண்டாவது பரிசு கோப்பை. நீங்க தள்ளிக்கிறீங்க, நீங்க கொடுங்க கோப்பையை. திருப்புனே பேர் தெரியணும்ல, அப்படி கொடுங்க.
ஆ.
ரைட்டு. அடுத்து மூன்றாவது பரிசு தென்னங்கன்று வாங்கிக்கோங்க. 20,051 மூவண்ணா மீனா கார்மேகம் சேர்வை நினைவாக மூவண்ணா மீனா கார்மேகம் சேர்வை குடும்பத்தார்கள். பையனை பையன் பொந்துப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran Keezhkudi Ambalari Muthu நினைவாக.
ஒரு ஆள் தென்னங்கன்று வாங்கி.
ரைட்டு, கவர் எடுத்துக்க. காலஞ்சி கவர் எடுத்துக்கோங்க. தென்னங்கண்ண ஒரு ஆள் வாங்கிக்கோங்க. கோப்பையை கொண்டாங்க. மூணாவது பரிசுக்கான கோப்பை
மூணாவது பரிசுக்கான கோப்பை யார்?
இங்க கொடுங்க. என்ன அங்க போயிட்டா?
அண்ணே பழனி அந்த கோப்பையை எடுத்து கொடுங்க.
மூணு தான் கொடுத்தாச்சே.
மூணாவது கப்பா குடிச்சியா இல்லையா?
கப்பு கொடுக்கல, கப்பை கொடுத்துறேன். அப்புறமா நாலு
நீ தான் கூட போய்
அப்படி நின்னுக்கங்க.
மாட்டை பின்னாடி போடு.
ரைட், தென்னம்பளை கொடுத்தாரு. அடுத்து நான்காவது பரிசு வாங்க. 7051 திரு மேனாக்கரு ரவிக்குமார் வன்னிய பிள்ளை அவர்களும், மேனா மூனா கைலாசநாதன் சேர்வை, மேனா மூனா ராஜமாணிக்கம் சேர்வை, எம் இளங்கோவன் சேர்வை, நானா பாவண்ணா கருப்பையா சேர்வை, எல்லாரும் வாங்க.
உள்ள கொண்டு வா.
நாடாகாடு பட்டவ சுவாமி, குன்னகுரும்பி வலம்புரி செல்வ விநாயகர் முத்துமுனீஸ்வரர்.
மாடு மாடு முன்னாடி
மாடு வல்லையாம்பா வரமாட்டேங்குதான்.
ஏன் தள்ளி
கொஞ்சம் தள்ளிக்கிறங்க, கொஞ்சம் தள்ளிக்கிறங்க.
ரோட்டு வரட்டும்.
ஒரு நிமிஷம், இந்த ஐயா வர்ற ஆள் அவரையும் சேர்த்து எடுத்துருங்க.
இங்கிட்டு திரும்புங்க, இங்கிட்டு இங்கே.
இங்க பாருங்க ஐயா,
ஓகே அண்ணே.
கொடுத்தாச்சா? ரைட், எடுத்துக்கோங்க ஐயா. காலஞ்சி எடுத்துக்கோங்க, கோப்பையை வாங்கிக்கோங்க. அப்படியே தட்டை கொடுத்துருங்க, நீங்க ஒதுங்கிக்கிறங்க. வரட்டும். அடுத்து கரிச்சா, கரிச்சா மாடு.
மச்சான் நீ தள்ளியா கொடுத்துட்டீங்கன்னா இங்கிட்டு வா மச்சான்.
Okay okay.
வீடியோவுக்கு மறைக்காம
ரெண்டு ஐஸை வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு வாட்டி போயிடுவார் ஓரமா.
அதான் காலையில
ஐஸை வாங்கி கொடுங்க அவர்கிட்ட. அடுத்த கரிச்சான் மாட்டிற்கான முதல் பரிசு 20,051 குன்னகுரும்பி வீர முத்தரையர் இளைஞர்கள் வாங்க.
கரிச்சமாடு கப்பி யார் கொடுக்குறது? மெய்யரனா?
இல்ல முத்துராமன்
முத்துராமன் தானா? முத்து
மாட்டை என்ன கொஞ்சம் கொண்டு பிடிச்சானே முன்னாடி. மாட்டை லேசா பிடிச்சான், லேசா முன்னாடி பிடிச்சான்.
வந்துருக்கா வந்துருக்கா.
பார்த்து பார்த்து நைனா நைனா பொறுமை சாமி. மாட்டை உள்ளது மாட்டை உள்ளது.
வீரமுத்திரையர் கூப்பிடுங்க. இல்லை இல்லை, மொத பரிசு மொத பரிசு.
வீரமுத்திரையர் இளைஞர்கள் எல்லாரும் வாங்க, பரிசு கொடுக்கணும். வீரமுத்திரை இளைஞர்கள் எல்லாரும் வாங்க, பரிசு கொடுக்கணும். அதனை பெருமையோடு பெறுவது மூப்படி தானியலட்சுமி அரிசி மண்டி. வாங்கப்பா, என்னப்பா உங்களை கூப்பிடணும்.
பரிசை கொடுத்துடுங்க.
இருக்கிற ஆளுங்க வாங்கயா.
எங்க ஆதிசு?
போடா நீ போடா போடா.
அதான் போயிட்டாங்க ரெண்டு பேரும் பாருங்க.
இந்தா ஒருத்தர் நிக்கிறா. வீரமுத்தரையர் இளைஞர்கள். ஐயாவுக்கு வழிய விடுங்க, ஐயா அங்கிட்டு விடுங்க. பையா ஐயா வழுக்கும் கேரி போய் கிடக்கு. கவரை வைங்க. ரைட்டு வாங்குங்க. மூப்படி தானியலட்சுமி அரிசி மண்டி வாங்குங்க.
கப்பு
வரட்டும், ஒண்ணு ஒண்ணா கொடுப்போம், அவசரப்படாதீங்க.
எடுத்துட்டு வர சொன்னாங்க.
அடுத்த கோப்பையினை வன்னிய பிள்ளை திரு சித முத்துராமன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார். கரிச்சாமாடு கோப்பை அழியாங்க நாளையும்.
அம்பளா ஐயா
தட்டை வாங்கின. ரைட்டு, பரிசு கொடுத்தா விலகிக்கங்க.
கோப்பை கோப்பை.
அடுத்து கோப்பை கொடுக்குறவாங்க. சேர்ந்து கொடுங்க. இங்க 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 பாருங்க, வீடியோ பாருங்க. இப்ப கொடி பரிசு வைங்க. 1500 திரு மர வியாபாரி கை கணேசன் அம்பலம் இந்தா இருக்காரு.
இல்லை இல்லை இருக்கட்டும்.
வாங்க காலேஜி.
இருக்குமா? அவங்க தானே எல்லாமே.
அடுத்து எழுதிக்கு 1000 காணா கருணாகரன் வழங்குகிற 1001.
ஆ அதே சித்தப்பா கொடுத்துருங்க.
அதுவும் அவங்கதான். யாரு?
சித்தப்பா நீங்கள் கொடுங்க அதை.
ஒரு நிமிஷம்.
சரி ஓகே ஓகே விடுங்க.
இரு சத்தியனை கொண்டுக்கிட்டு ஓடாம இங்க போட்டோ எடுக்கணும்.
இதை கொண்டு போய் என்னடா பண்ண போற நீ?
ஓடுது விழுந்து. அடுத்து இரண்டாவது பரிசு 15,051 தென்னங்கண்ணை வாங்கிக்கோங்க. தென்னங்கண்ணை வாங்கிக்கோங்க. மாட்டை பிடிங்க. இது ஆதிசி அடைக்கலம் அம்பலம், திரு ஆதிசீனா முத்து அம்பலம், ஆதிசீனா செல்லையா அம்பலம், ஆதிசீனா கருப்பையா அம்பலம், ஆதிசீனா ராஜீவ்காந்தி அம்பலம். மொத்தம் 5 அம்பலமும் வாங்க. தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம்.
மாட்டை மாட்டை நீங்களே கொடுத்து நீங்களே வாங்கிக்க கூடாது. இங்கிட்டு திரும்பி நிற்கணும்.
நைனா இப்ப இவங்கள்ட்ட கொடுங்க. வாங்க முன்னாடி.
கப்பலா
இந்த வர கப்பு வந்து முத்துராமன் அவர்கள் வழங்குகிறார் வன்னிய பிள்ளை.
சீனா சீனா முத்துராமன் அது 2-3 வாட்டி மாற்றி விடு.
ரைட்டு. ஆமா, சீனா தானம் முத்துராமன் வன்னிய பிள்ளை குன்ன குரும்பி. கோப்பையை கொடுங்க. ரைட்டு, தட்டை கொடுத்துருங்க.
முடிய
இதை பிடிச்சிக்கோங்க. ரைட்டு, கொடுத்தவ விளைவிக்கிறீங்க.
அடுத்து மூணாவது யாரு?
அடுத்து மூன்றாவது பரிசு 10,051 வடவயல் நற்பவளக்குடி நாவண்ணா சீனா மணிமுத்து.
மச்சான் மூணாவதுக்கு
வடவயல் ஆர்கே சேர்வை மாட்ட கொண்டாங்க.
நாலாவது கப்பைங்க.
சேர்வை சேர்வை புரளியை விட்டுக்கிட்டு காலி பண்ணிடாம. மாட்டை புறா. அணைச்சு புடி, அணைச்சு புடி மாட்டை. வாங்க சேர்வை. அப்ப ஐயா கொஞ்சம் நல்லா சில்லுன்னு போய் கொடுங்க. வாங்க சேர்வை வாங்க. அங்க கவர் எடுத்துட்டு போவா. இங்க பாருங்க,
நல்லா சிரிங்க மாமா. ஆமா, மீச வாயை மறைச்சிருச்சு மாமா.
எடுத்துக்கிறீங்க.
கப்பு கப்பு கப்பு
கோப்பை சீனாத்தான முத்துராமன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிற கோப்பை.
கப்பு கப்பு வாங்க மாமா.
என்ன முழிக்கிறாரு? என்ன ஆச்சு? என்ன பண்ணியா? மாட்டுக்கு போற மருந்து எதுவும் போட்டீங்களா? கண்ணு தென்னங்கண்ண வாங்கிக்கங்க சேர்வை. அடுத்து நான்காவது பரிசு 5051 திரு ஆவண்ணா ராஜேந்திரன் தேவர், ஆர் பிரவீன்குமார், கார்த்திகா, நாகரத்தின பள்ளம் குன்னகுரும்பி சண்முகா கேட்டரிங் சர்வீஸ்.
ரவி மச்சான், ரவி மச்சான் அப்படியே அங்கிட்டு தான் நின்னுங்க. அப்படியே நின்னுங்க. இந்த தான் வந்துட்டா லெவலில் கொடுங்க.
களிமேடு ஐயனார் கொண்டாங்க மாட்டை.
வந்துட்டார், அங்கே வந்துட்டார். நீங்க இல்லை, அங்கே கொடுங்க. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க நீங்க மாமா.
வரமாட்டேங்குதா? ரைட்டு, விடு விடு விடு, பயமுறுத்தா மாட்டை பயமுறுத்தா. முன்னாடி வாங்க,
இங்கிட்டு அப்புறம் அப்புறம் கப்பை இங்கிட்டு வச்சுக்கோங்க.
இப்படி திரும்பிக்கங்க.
அடுத்து கூப்பிடையில கொடுங்க.
தலைவா நல்லா பாருங்க.
இங்க இங்க வீடு அங்க தம்பி.
பவரை ஏற்றி விடு.
எடுத்தாச்சா? ரைட்டு, எடுத்துக்க. கோப்பையை கொடுங்க ஐயா. அப்ப தட்டை வாங்கிக்கோங்க.
நீங்க போய் கொடுங்க மச்சான்.
இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க ஐயா, இன்னும் முன்னாடி போங்க.
பின்னாடி தள்ளி நின்னுக்கிட்டு என்ன கேட்டா ஃப்ரீயா இருக்கும்.
இங்க பாருங்க.
மாமா நீங்க நல்லா நல்லா பின்னாடி தள்ளி நின்னுங்க. அங்கேயே நின்னுங்க, அப்படியே பின்னாடி தள்ளி நின்னுங்க.
அப்படி இருங்க. எடுத்துக்கோங்க. தென்னங்கண்ணை வாங்கிக்கோங்க. ஏ சஞ்சய் பையன் இருக்கான், விட்டுட்டு போயிடாதீங்க பாவம். அவனை கூட்டிக்கிட்டு போங்க. அடுத்து குதிரை, குதிரைக்காரன் குதிரையை கொண்டாங்க. முதல் பரிசு 15,051 கேம்ப் அபுதாபி VNR Senthilkumar அலியாநிலை வாங்க.
குதிரை கப்பு
வலங்கைமான் வெடிக்கடை செல்வ கணபதி துணை குதிரை. அப்படி அப்படி போதும் போதும் போதும். குதிரை கூப்பிட்டோன்னு வருது சார். வாங்க யாரு?
திற திறன்னு வருது குதிரைன்னு.
ரைட். குதிரையை நிமித்த முடியா? மேல தூக்கியா மோத்த
கப்பங்க
வரட்டும். குதிரைக்கான கோப்பையினை எம் சந்திரகுமார் அவர்கள் கேம்ப் மலேசியா. குதிரைக்கான கோப்பை வரட்டும். ஐயாப்பா, குதிரை தான் அருமையான கோப்பை.
யார்
இப்படி திருப்புங்கண்ணே, வேற திருப்புங்கண்ணே வெளியில. இப்ப இங்க கொடுங்கண்ணே.
ஒரு தென்னங்கண்ணா
ஒரு தென்னங்கன்று. ரைட்டு, தென்னங்கண்ணை வாங்கிக்கங்க தலைவரை.
பத்தாவது முகம்.
நேரத்தை பாதி பேர் கொடுக்கல, அது வேற இருக்கு. இந்த தர்றேன் தலைவா. கொடிக்கு 1001 வைங்க. 10,000 எடுங்க தலைவா.
கொடிக்கு 1001 சாரதிக்கு.
கொடிக்கு 1001 ஏ முத்தையா சேர்வை, முத்தையா சேர்வை, முத்தையா சேர்வை,
எங்க முத்தாங்கம்மா? வர வர
முத்தையா சேர்வை 3 தரம்.
வந்துட்டா வந்துட்டா. உள்ள போங்க, உள்ள போங்க. நீங்க தள்ளி அங்கிட்டு கிட்ட அங்கிட்டு வாங்க. என்ன அப்படி
அவர்கிட்ட கொடுங்க. கொடுத்து அண்ணே வாங்குங்கண்ணே. அடுத்து இளையக்கு 1000 வேணா முருகன் தேவர் அழியாநிலை வாழக்குடியிருப்பு.
எங்க அம்பலாங்க?
அம்பலம் நீங்க வந்தா தான் சம்பளம். வாங்க, அதையும் உங்கள்கிட்ட கொடுத்துருங்க.
இங்க இங்க. ஓகே.
அடுத்து இரண்டாவது பரிசு கோப்பை வாங்கிட்டாங்க.
Cup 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 வாங்கிட்டு வரலாம். ஓகே.
எத்தனை கொடுக்குறீங்க? அடுத்து 10,051 அழியாநிலை வாழக்குடியிருப்பு கே ரவி கேம் சிங்கை, அழியாநிலை பஞ்சுமில் குடியிருப்பு எம் சேது, அறந்தாங்கி வைரிவயல் வீரமுனி ஆண்டவர் முத்தமிழ் சன்ஸ் ஆரோ பிளாக் குதிரையை கொண்டாங்க.
எங்க சேதையா? எங்கயா? எங்க
வர மாட்டேங்கிறடாப்பா, உங்களோட கத்த முடியலடாப்பா. அவங்க இல்லையா ரவி சேது அவர்கள். சரி, நீங்க கொடுக்குறீங்களா? ரைட்டு, கொடுங்க.
ராஜாண்ணே
அடுத்து கோப்பை தட்டை கொடுத்துருங்க. கோப்பையை வாங்கிக்கோங்க.
முடிஞ்ச கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க.
திரு எம் சந்திரகுமார் அவர்கள் கேம் மலேசியா கோப்பையினை வழங்கி சிறப்பித்தார். தென்னங்கன்று வாங்கிக்க ஒண்ணு.
எங்க
குதிரை பிடிக்கிறான் பாரு, அவனுக்கு மண்டையில கொடுங்க அவனை.
கூட்டியால நீ தான் வந்து
ரைட்டு புடிங்க. அடுத்து மூன்றாவது பரிசு 8051 திரு என் சபாபதி சேர்வை குடும்பத்தார்கள், N S Shanmuga Sundaram, N S Karmegam, N S Natarajan, N S Murugan, N S Meyyanathan. எல்லாரும் வாங்க. கொண்டாங்க வெள்ளம் வேலு பிரபாகரன். யார் வாங்குற? அங்கிட்டு வாங்க. வாங்குறவங்க இப்படி வந்துருங்க. ரைட்டு, இங்க வாங்க, அண்ணன்ட்ட வாங்க. அப்படியே தட்டை தொட்டு கொடுங்க, அங்க இருந்து முடிஞ்சுங்க. அடுத்து கோப்பை
பிடிச்சிக்க, விழுந்துருச்சு. ஸ்டிக்கரை பிடிச்சி. ஆ
தென்னம்பிள்ளை ஒண்ணு கொடுத்துருங்க. தென்னங்கன்று வாங்கிக்கோங்கய்யா.
தலைவர் ஸ்டிக்கர் கீழே விழுந்துருச்சு பாரு.
ரைட்டு, மாட்டை பிடிங்க. மாடு வருது, குதிரையை பிடிங்க. அடுத்து நான்காவது பரிசு 5051 அலியாநிலை திரு ஆர் முருகன் ஆசாரி வாங்க. ஈரோடு மாவட்டம் பவானி பெரியசாமி நினைவாக கொண்டாங்க தலைவரை. ஐயப்பா படைபலத்தை பத்திலா குதிரைக்கு. யாருப்பா நீங்களே வாங்குறியா? தம்பி வாடா. யாரு நம்மால் தானே?
பிரைஸ் வாங்க.
நம்மால் தான் கொடுக்குற. இன்னொரு அடிச்சு முருகன் இன்னொரு அடிச்சு சொல்லுங்களேன்.
உங்களோட வந்தவன் தானே? உள்ளூர் பையனா? வாங்கிக்க வாங்கிக்க. திரு ஆர் முரு என்ன கரண்ட் போச்சா?
கரண்ட் போச்சா? கப்ப இருக்கு இருக்கு.
எடுத்துக்க.
குதிரை ஓம்டாடா.
கப்ப கப்ப கொடுத்து கப்பா கப்பா வாங்கிக்க தம்பி.
ஈரோடு கொண்டு வருவாரு கட்டி. அப்புறம் குதிரை வண்டியை தென்னங்கண்ணு ஒண்ணு கொடுத்துருங்க.
என்ன ஒண்ணு
உன்னோட கூட யாரும் இல்லையா? சரி சரி,
இந்தா தம்பி.
வாங்கி கொண்டாந்து அண்ணன் குதிரைக்காரன் கொண்டே வண்டிக்கிட்ட கொடுக்குறான்.
ஆ
கூப்பிட்டுருவான். அண்ணே நடுமாடு நேற்று கோப்பம் வாங்க வேண்டிய வாங்க. நடுமாடு வாங்க.
மச்சான், நமக்கு லேட்டா. இது நடுமாட்டுக்கு.
நடுமாடு முத மாடு கொடுங்க. We Meyer நாதநாடியோ சொல்லுங்கிற கோப்பை.
ஆமா அதான்.
எங்க நடுமாடு கோப்பை இல்லையாங்க?
எங்க மெய்யர்னே? எங்க மெய்யர்? மெய்யர்னே இங்க வா. கோபம் நடுமாட்டுக்குள்ளது.
நோட்டை காணோம். மாடு போட்டாங்க. ரெண்டாவது நீங்களா? மூணாவது ஆவண கொத்தமங்கலமா? ரைட்டு. நாலாவதுக்கு அதுக்கு நீ தான் வாங்கிட்டு போறியோ?
ஆமாடா, மறந்து.
நாதன் ஆடியோ
இந்தா வந்துட்டார் வந்துட்டார். நீ கூட கொஞ்சம் அண்ணன் தான் கொடுக்குறாரு.
யார் கொடுக்குறா? அண்ணன் கொடுக்குறாளா? சரி, கோப்பையை திருப்புங்க. பேர் தெரியணும் வெளியில. முத பரிசு நடுமாட்டுக்கு. இங்க இங்க திருப்பு இல்ல, இப்படி வந்து இப்படி வாங்கு, நீ எட்டி வாங்கு. ரைட்டு. அடுத்து ரெண்டாவது கோப்பையை கொண்டாங்க.
ரெண்டாவதுக்கு நீ தான் கொடுக்கணும்.
வாங்கடா தம்பி இவங்களுக்கு திருப்பந்துரத்திக்கு. அடுத்து மூணாவது கோப்பை நாம கொத்தமங்கலத்துக்கு கொடுங்க.
டேய் ரமேசனே,
எல்லா சிட்டுக்கு இருக்கு. அடுத்து நாலாவது கோப்பை வாங்கிக்க. இது வந்த தம்பிக்கு தான்.
பூஞ்சிட்டு பூஞ்சிட்டு கோப்பை எடுங்க.
அடுத்து பூஞ்சிட்டு முத செட்டு வாங்க. பூஞ்சிட்டு முத செட்டு.
நேற்று ஓரளவு கொடுத்தாச்சு. யாரும் வாங்காதவங்க இருந்தாங்கன்னா தென்னங்கன்று வாங்கிட்டு வாங்கலையா?
தென்னங்கன்று வந்து பூஞ்சிட்டுல மூணாவது
வாங்காத அளவு சொல்லி வாங்கிக்கங்க. நான்
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஹலோ, ரெண்டு ரெண்டு தென்னங்கன்று கொடுங்க.
இப்ப இல்ல மச்சான், இரு மச்சான்.
முடிஞ்சு மாமா, இருங்க மாமா.
அண்ணே பூஞ்சிட்டுக்கு திரு மூவண்ணா நாச்சியப்பன் மூவண்ணா அன்பு வழங்குகிற கோப்பை.
எங்க மாமாங்க?
முதல் சுற்றுல முத மாடு யாரு?
யோ கப்பு மாமாங்க அவரு.
எங்கேயா பூஞ்சிட்டு மாடே காணா.
நாச்சியப்ப அன்பு அன்பு வாப்பா.
எங்க முத்தா?
முத்தியா மாமா, முத்தியா மாமா
பூஞ்சிட்டுல முதல் சுற்றுலையா? எந்த மாடு?
செல்வத்துல
துறையூர்.
செல்வத்துல இவன்ட்ட கொடுங்க.
முத கோப்பையை கொடுங்க அண்ணே.
இந்த வாரட்டு வாரட்டு ஒரு நிமிஷம்.
ஆள் வரணுமா?
முத்தியா மாமா அல்ல அவர் கொடுங்க, நீங்க கொடுத்துருங்க.
குட்டிண்ணே கரண்ட் வந்து
கொண்டாங்க. பூஞ்சிட்டு முதல் சுற்றுல முதல் மாட்டுக்கான கோப்பை துறையூர். அடுத்து ரெண்டாவது பரிசு. முதல் சுற்றுல ரெண்டாவது மாடு பூஞ்சிட்டு. யாரு? டவுசர் உங்களுக்கு என்னடா? அந்த ரெண்டாவது சுட்டுனே போடாவே நல்லா ஏன்டா அந்த பாடுபடுத்துறீங்க? அந்த நோட்டு இல்ல, அதனால தெரியல, அது நனைஞ்சு போச்சு நேத்து.
மூணாவது கப்பு.
மூணாவது கப்பு. ஆமா சரி, பத்திரம் ஓடு.
கழுவுமணி
கழுகுமண
கழுகுமனைக்கு கொடுங்க. குன்னகுரும்பி கழுகுமனை.
தென்னங்கன்று வாங்கிட்டு போயிருங்க. ஹலோ,
தென்னங்கன்னு வாங்காத ஆளுகள் சொல்லி வாங்கிக்கிறங்க.
தென்னங்கன்று ரெண்டு ரெண்டு தென்னங்கன்று தென்னங்கன்று ரெண்டு.
நேற்று வாங்கலைன்னா சொல்லி வாங்கிட்டு போயிருங்க.
மச்சான் இரு, தென்னங்கன்று.
அடுத்து நான்காவது கோப்பை வடவயல் கட்டுமாவடி செந்தூரா டிராவல்ஸ் வாங்கிக்கங்க.
ரெண்டாவது
அடுத்து ரெண்டாவது சுற்றுல நேற்று தென்னங்கன்று வாங்கினீங்களா?
இன்னும் ரெண்டு கண்ணு கொண்டாங்க.
வாங்கல. இந்த தம்பிக்கு கொடுங்க ரெண்ட.
இன்னும் ரெண்டு தென்னங்கன்று கொண்டா.
இன்னும் ரெண்டு தென்னங்கன்று எடுங்க. அடுத்து முதல் சுற்றுல கப்பை வாங்கி இங்க கொடுத்துட்டு சொன்னானா இல்லையா?
கப்பு கப்பு அந்த நாலு கப்பு பெருசுல இருந்து எடுத்துட்டு வாங்க.
பாரு, தென்னங்கன்று எடுத்து கொடுங்க. தென்னங்கன்று வாங்கினீங்களா நேற்று?
தென்னங்கன்று என்ன எடுத்துட்டு வாங்க.
தென்னங்கன்று வாங்கிட்டு போயிருங்க. கப்பை மட்டும் இங்க கொடுத்துட்டு போயிருங்க.
தென்னங்கன்று என்ன கொடுக்கல, அதுக்குள்ளே தூக்கிட்டு போகாம.
இன்னும் கொடுக்க வேண்டிய ஆளுகள் இருக்கா? கோப்பையை கொண்டாங்க. எங்க ரெண்டாவது சுற்று கோப்பை?
கோப்பை வருது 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 வருது.
கோப்பையை அள்ளிட்டு வாங்க. இந்த நிக்கிறா.
ஆமா.
அண்ணா தள்ளிக்கங்க.
இல்ல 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 இல்ல.
தென்னங்கன்று மட்டும் வாங்கி
ஓகே.
அடுத்து இரண்டாவது பரிசு வாங்க. ரெண்டாவது சுற்றுல ரெண்டாவது மாடு வாங்க மச்சான். தள்ளாமட்டியார
தென்னங்கண்ணு தென்னங்கண்ணு
தென்னங்கன்று வாங்கியா மச்சான்?
வாங்கலாம். என்ன
வாங்கல, வாங்கிக்கங்க.
ரெண்டு தென்னங்கன்று கொடுங்க.
ரெண்டு தென்னங்கன்று வரட்டும் வெளியில. இந்த இங்க இங்க.
அது ஆல்ரெடி கொடுத்தது.
அடுத்து மூணாவது பரிசு வாங்க.
நம்ம தான் நம்மளே கொடுத்தோம், வாங்கி.
Right, okay.
தென்னங்கண்ணு வரட்டா?
தென்னங்கன்று ரெண்டு வெளியில வரட்டும்.
ரெண்டு வாங்குறீங்களா? யார்? ஓ, நீங்க உங்க வாங்க சொல்லுங்க. தென்னங்கண்ணு வேணாம்.
இங்க ரெண்டு தென்னங்கன்று ரைட்டு. அடுத்து நான்காவது பரிசு கோப்பையை கொண்டாங்க.
என்னங்கண்ணு அதுக்கு தான் எடுத்துட்டு போயல சொன்னதை அதுக்குள்ளேயும் எடுத்துட்டு போனா இப்ப எப்படி கொடுக்கறதா?
இந்த இருக்கியா?
அது
தென்னங்கண்ண கொண்டாங்க.
வீட்டுல கண்ணு இருக்கா இல்லையா?
எல்லாம் இல்லையா?
அப்புறம் அதுக்குள்ளேயும் எதுக்கு எடுத்துட்டு போக சொல்றியா? இப்ப எங்க இருந்து கொடுப்பியா?
எத்தனை கண்ணு இருக்கு?